வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக திரண்ட பத்தாயிரம் ஆர்ப்பாட்டக்காரர்கள். அமெரிக்காவால் இந்திய ரஷ்ய நட்புறவு பாதிக்கப்படாது, வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவ். ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை தாக்கினால் உரிய பதிலடி, ரஷ்யா அறிவிப்பு. ரஷ்யாவை சூழ்ந்த நாற்பத்தோரு உக்ரைனிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்திய ரஷ்ய பாதுகாப்பு படை. பிரான்சில் அமைச்சு பிரதிநிதிகள் அறிவிக்கப்படவில்லை, ஐந்தாம் குடியரசில் அதிக நாட்களை எதிர்கொண்ட பிரதமர். செயற்கை நுண்ணறிவு கொண்ட அணுவாயுதங்கள் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், நான்கு பேர் உயிரிழப்பு, பத்து பேர் காயம். காசாவுக்கு உதவி முயற்சியாக கடற்படை கப்பல்களை அனுப்பிய இத்தாலி, ஸ்பெயின். இனி விரிவான செய்திகள். ஜெனீவாவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக திரண்ட பத்தாயிரம் ஆர்ப்பாட்டக்காரர்கள். பாலஸ்தீனத்துக்கான ஒற்றுமையை வெளிப்படுத்த ஜெனீவாவில் பத்தாயிரம் பேர் வரையிலான ஆர்ப்பாட்டக்காரர்கள் நேற்று ஒன்று கூடினர். நேற்று நடந்த இந்த நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு மாகாணத்தில் நடந்த மிகப்பெரிய பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டமாகும். கண்டோனல் காவல்துறை ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றதாகவும் ஏற்பாட்டாளர்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றதாகவும் கணக்கிட்டனர். நடுநிலைமை என்ற போர்வையில் இஸ்ரேலுக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் சுவிட்சர்லாந்தை பிடிஎஸ் இயக்கம் கண்டித்தது. பிளேஸ் டி நியூவில் நிரம்பியிருந்த கூட்டத்தினரிடம் பேசிய கூட்டு உறுப்பினர் இஸ்ரேலுடனான அனைத்து ஒத்துழைப்பையும் உடனடியாக நிறுத்துமாறு சுவிஸ் நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார். இனப்படுகொலை தொடர்கிறது. மேலும் காசா மக்களை இன அழிப்பதை முடிக்க இஸ்ரேல் வெகுஜன பட்டினியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது என்று பிடிஎஸ் வலியுறுத்தியது. அமெரிக்காவால் இந்திய ரஷ்ய நட்புறவு பாதிக்கப்படாது, வெளியுறவு அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவ். இந்தியாவின் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை ரஷ்யா மதிக்கிறது எனவும் அமெரிக்காவுடன் இந்தியா வைத்திருக்கும் நெருக்கமான உறவுகள் இரு நாட்டு நட்புறவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது என்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். ஐநா பொது சபைக்காக நியூயார்க்கு சென்றுள்ள லாவ்ரோவ் செய்தியாளர்களிடம் பேசிய போது இந்தியா ரஷ்யாவிடம் தொடர்ச்சியாக கச்சா எண்ணெய் வாங்குவது குறித்த கேள்விக்கு பதிலளித்தார். இந்தியா தனது தேசிய நலன்கள் அடிப்படையில் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை கடைபிடிக்கிறது. ரஷ்யாவுடன் இந்தியா பகிரும் உறவு தனி சிறப்புடையது, அதை வேறு எந்த நாட்டுடனும் ஒப்பிட முடியாது என கூறினார். இராணுவம், தொழில்நுட்பம், வணிகம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல துறைகளில் இரு நாடுகளும் உறுதியான ஒத்துழைப்பில் உள்ளதாகவும் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, பிரிக்ஸ் போன்ற சர்வதேச அமைப்புகளிலும் இவர்கள் இணைந்து செயல்படுவதாகவும் லாவ்ரோவ் குறிப்பிட்டார். இந்தியா தங்களுக்கு தேவையான வணிக கூட்டாளியை தேர்வு செய்யும் உரிமை கொண்டது. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவது குறித்த இந்தியாவின் முடிவை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்று அவர் வலியுறுத்தினார்.
ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை தாக்கினால் உரிய பதிலடி, ரஷ்யா அறிவிப்பு. ஐரோப்பிய நாடுகளை ரஷ்யா முதலில் தாக்காது, ஆனால் ரஷ்யாவை அவர்கள் தாக்க முற்பட்டால் உறுதியான பதிலடி தரப்படும் என்று ஐநா பொது சபை கூட்டத்தில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்தார். ஐரோப்பாவில் நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகளின் வானிலை வழியாக ரஷ்யா போர் விமானங்கள் தொடர்ந்து அத்துமீறி பறந்து வருவதாக கடந்த வாரம் சர்ச்சை எழுந்தது. முக்கியமாக போலந்தில் ரஷ்ய ட்ரோன்கள் விழுந்தது. எஸ்தோனியா வான்வெளியில் ரஷ்ய போர் விமானங்கள் பறந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனை தங்களுக்கு எதிரான ரஷ்யாவின் அச்சுறுத்தலாக அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ கூட்டமைப்பு கருதுகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்துள்ளது. இந்த நிலையில் நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுசபை கூட்டத்தில் இது தொடர்பாக செர்ஜி லாவ்ரோவ் பேசியதாவது: ஐரோப்பிய நாடுகள் அல்லது நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் திட்டம் ரஷ்யாவுக்கு இல்லை. அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்த எந்த நாடாவது முற்பட்டால் அதற்கு உரிய பதிலடி தரப்படும். அது நேட்டோ நாடாக இருந்தால் சரி, ஐரோப்பிய யூனியன் நாடாக இருந்தாலும் சரி. சர்வதேச விவகாரங்களில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பொறுப்பான முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம். புதிய போர்களை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது என்றார். ரஷ்யாவை சூழ்ந்த நாற்பத்தோரு உக்ரைனிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்திய ரஷ்ய பாதுகாப்பு படை. உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இரவு முழுவதும் ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய பெரிய ட்ரோன் அளவிலான தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகள் தகவல் தெரிவித்துள்ளன. உக்ரைனின் இந்த தாக்குதலில் நாற்பத்தோரு ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. உக்ரைன் நடத்திய இந்த ட்ரோன் தாக்குதலில் குர்ஸ்க், பிரையான்ஸ், பெல்க்ரோட் உள்ளிட்ட பகுதிகளும் ரோஸ்டோவ், சமாரா மற்றும் நோவ்கொரோட் ஆகிய ரஷ்ய பிராந்தியங்களும் குறிவைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்சில் அமைச்சு பிரதிநிதிகள் அறிவிக்கப்படவில்லை. ஐந்தாம் குடியரசில் அதிக நாட்களை எடுத்துக்கொண்ட பிரதமர். நாட்டின் புதிய பிரதமராக கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி பொறுப்பேற்றுக் கொண்ட பிரதமர் செபாஸ்டியன் இதுவரை அவரது அமைச்சர் பிரதிநிதிகளை அறிவிக்கவில்லை. இன்று சனிக்கிழமையுடன் அவர் பதவியேற்று பதினெட்டு நாட்கள் ஆகின்றன. இதுவரை அமைச்சர்கள் பட்டியல் தயாரிக்கப்படவில்லை எனவும் ஐந்தாம் குடியரசில் பிரதமர் ஒருவர் அரசாங்கத்தை நியமிக்க அதிக நாட்களை எடுத்துக்கொண்ட பிரதமராகவும் மாறியிருக்கிறார். முன்னதாக மிஷல் பார்னியே அவர்கள் செப்டம்பர் ஐந்தாம் திகதி பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டு அடுத்த பதினாறு நாட்களில் தனது அமைச்சர்கள் பட்டியலை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பின்னர் பிரான்சுவா பேரு பத்து நாட்களில் அமைச்சர்களை தெரிவு செய்து அறிவித்திருந்தார். செயற்கை நுண்ணறிவு கொண்ட அணுவாயுதங்கள் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
அணுவாயுதங்கள் கட்டுப்படுத்தப்படாவிட்டால், போரில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு கட்டுப்படுத்தப்படாவிட்டால் எதிர்காலத்தில் பொதுமக்கள் அதற்கு வரம்பற்ற விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வாங் ஐநா பாதுகாப்பு குழு கூட்டத்தில் இவ்வாறு எச்சரித்தார். போர்க்களமும் அணுவாயுதங்களின் பயன்பாடும் மனித கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் ஹாலிவுட் திரைப்படங்களில் உள்ளதை போன்ற பயங்கரங்களுக்கு மக்கள் ஆளாக நேரிடும் என்று அவர் மேலும் கூறினார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் பங்கு கூட ஏஐ அச்சுறுத்தலால் சீர்குலைக்கப்படலாம் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் பேராசிரியர் டோபி வால்ஸ் இது குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் அணுவாயுதங்களை பயன்படுத்துவது குறித்த முடிவுகள் ஏஐ அமைப்புகளுக்கு வழங்கப்படுவதை தடுக்க சட்ட ஒப்பந்தங்கள் வரையப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்கா, பிரான்ஸ், சீனா மற்றும் ரஷ்யா ஆகியவை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளன. மேலும் ஆஸ்திரேலியாவும் உறுப்பினர் பதவியை நாடுகிறது என்று பென்னி வாங் கூறினார். உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், நான்கு பேர் உயிரிழப்பு, பத்து பேர் காயம். உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா ஞாயிற்றுக்கிழமை நடத்திய வான்வழி தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்தனர், பத்து பேர் காயமடைந்தனர். உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்காவுடன் தொன்னூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுத ஒப்பந்தத்தை அறிவித்த அடுத்த நாளில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இது கடந்த மாதம் கியூ மீதான ரஷ்யாவின் தாக்குதலில் குறைந்தது இருபத்தோரு பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து நடைபெறும் முதல் பெரிய தாக்குதலாகும். உயிரிழந்தவர்களில் பனிரண்டு வயது சிறுமியும் அடங்குவதாக கீவ் நகர நிர்வாகத்தின் தலைவர் டைமூர் தாகாசென்கோ தெரிவித்தார். காசாவுக்கு உதவி முயற்சியாக கடற்படை கப்பல்களை அனுப்பிய இத்தாலி, ஸ்பெயின். காசா மீது ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு அங்கு உதவி வழங்கும் சர்வதேச கடற்படை பாதுகாப்பாக இத்தாலி மற்றும் ஸ்பெயின் கடற்படை கப்பல்களை அனுப்பியுள்ளன. இது இஸ்ரேலுடனான பதட்டங்களை அதிகரிக்கக்கூடிய முன்னெப்போதும் இல்லாத நடவடிக்கையாக கருதப்படுகிறது.